காலையில் எழுந்ததும் பால்கார் வந்தார். பால் வாங்கி காய வச்சு டீ போட்டு ஸ்நாக்ஸ் இருந்து சாப்பிட்டுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெண்பொங்கல் செய்யலாம்னு சொல்லிட்டு பாசிப்பருப்பு பச்சரிசி ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அரிசி ஊறின பின்னாடி வெண்பொங்கல் செஞ்சு தேங்காய் சட்னி அரைச்சி சாம்பார் இருந்துச்சு, வெங்காய சாம்பார், அதில் தொட்டு சாப்பிட்டுட்டு சாதம் இருந்துச்சு நேற்று சாதம், அதை மோர் ஊற்றி ஹஸ்பண்ட் கேட்டாங்க, அவருக்கு கரைச்சி கொடுத்துட்டு வெளியே செடியில் ரோஸ் விட்டுருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு முனிசிபாலிட்டிலேருந்து ரோடு சுத்தம் பண்ண வந்திருந்தாங்க, அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு மதியானம் லஞ்சுக்கு பாசிப்பயிறு வறுத்து கடைஞ்சிட்டு துண்டு கருவாடு இருந்துச்சு, அது வெங்காயம் போட்டு மதியானம் தொட்டுக்கிறதுக்கு செஞ்சுட்டு மதியானம் லன்ச் ஒர்க்கு முடிச்ச பின்னாடி துணியெல்லாம் நிறையா இருந்தது, அதெல்லாம் காய வச்ச துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு பச்சரிசி வந்து ரேஷனில் வாங்கினது புடச்சி சுத்தம் பண்ணி சம்படத்தில் போட்டு வச்சுட்டு ஈவினிங் போல் டீ போட்டு குடிச்சிட்டு நைட் டின்னருக்கு பாசிப்பயிறு குழம்பும் தேங்காய் சட்னி அரைச்சி ஆப்பம் சுட்டு நைட் டின்னர் ஒர்க் முடிச்சது. இதோட இந்த விளாக் முடிஞ்சது. இனி அடுத்த விளாக்கில் பார்க்கலாம்.